இயக்குனர் அமீர் ஏற்கனவே தன்னை யோக்கியனாக காட்டிக்கொண்டு நாடகமாடி வந்த நிலையில் தற்போது அமலாக்கத்துறை ஆதாரத்துடன் குற்றப்பத்திரிகையில் குற்றவாளியாக சேர்த்துள்ளது. இயக்குனர் அமீர் மற்றும் அவருடன் சேர்ந்து போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்ட அனைவரையும் அமலாக்கத்துறை விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வர வேண்டும் எனவும், கைது செய்து கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் Hindu Munnani பேரியக்கம் கேட்டுக்கொள்கிறது. ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் திருக்கோவிலில் 6 கால பூஜை, அதற்கு முறையே நெய்வேத்தியங்களும் பிரசாதங்களும் வழங்கப்படுவது தொன்று தொட்டு வழக்கமாக இருந்து வந்தது. இதில் இரவு 8 மணிக்கு நடைபெற வேண்டிய பூஜை கடந்த 1990 ஆம் ஆண்டு முதல் இன்றளவும் நடைபெறாமல் உள்ளது. மேலும் மீதமுள்ள 5 காலமும் ஒரே பிரசாதம்தான் நெய்வேத்தியம் செய்யப்படுவதாகவும் புகார் எழுந்துள்ளது. கடந்த 34 ஆண்டுகளாக நிறுத்தப்பட்டிருப்பது திராவிட கட்சிகளின் இந்து விரோத வெளிப்பாடே. திராவிட அரசின் இந்த இந்து விரோத செயலை Hindu Munnani பேரியக்கம் வன்மையாக கண்டித்து உள்ளது.